அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்ற மாதிரி இன்னைக்கு யார் கிளம்பி போக வேண்டிய நிலைமையில இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த பக்கம் நம்மளுடைய மாட்டடி மகேந்திரன் என அன்புடன் அழைக்கப்படும் rohit sharma, இன்னொரு பக்கம் ராஜா கோலி என அன்புடன் அழைக்கப்படும் virat kohli. இருவருக்கும் இன்னைக்கு வந்து அவங்களுடைய டெஸ்ட் கரியர் முடிய போகுதுங்க. இந்த பிஜிடியோட அவ்வளோதான், கிளம்பணும். ஆமாம், இதுக்கப்புறம்லாம் வந்து இந்த பக்கமே வரக்கூடாது. வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் ஒருவேளை விளையாடினீங்கன்னா அந்த ஃபைனலோட ஃபைனலாக முடிச்சுக்கோங்க. எப்படி T20 world cup final விளையாடி முடிச்சிங்களோ அது மாதிரி இதையும் முடிச்சுக்கணும், சரிங்களா? அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற நேரம். அதுக்கான காரணம் என்ன? அப்படி மோசமாக இருக்குதா நம்முடைய Virat கோலியோடைய டெஸ்ட் கரியர் ஸ்டாட்ஸு? அப்படி கேவலமாக இருக்குதா rohit சர்மாவோட டெஸ்ட் கரியர் ஸ்டாட்ஸு? கேவலமாக கன்றாவியா தண்டகர்மாந்திரத்துக்குள்ள ஆடுறவங்களெல்லாம் ஸ்குவாடில் வச்சிருக்கீங்க, எங்க ஆளுங்களை மட்டும் ஏன்டா தூக்குறீங்க அப்படின்னு சொல்லி இரு வீரர்களுடைய ரசிகர்களுமே வந்து கொந்தளிச்சுட்டு இருக்கிற இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து விடுறோம் நம்ம இந்த இரண்டு வீரர்களுடைய கடந்த 5 வருஷ ஸ்டாட்ஸ். அதாவது டெஸ்ட் மேட்சஸை பொறுத்த வரைக்கும் 5 கேலண்டர் இயர்ஸ் இவங்க விளையாடினதோடைய ஸ்டாட்ஸ். இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா 2019லேருந்து 24 வரைக்கும் ஒருத்தருக்கும், 2020லேருந்து 24 வரைக்கும் ஒருத்தருக்கும் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா rohit sharma 2020 மேட்சஸே விளையாடலாம், அதனால் அவருக்கு ஒரு வருஷம் அந்த பக்கத்துலேருந்து எடுத்துக்கிட்டோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 5 வருஷம் அவங்க விளையாடினதை வச்சு பார்க்கும்போது இவங்களுடைய ஸ்டாட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா என்னன்னே ஸ்டாட்ஸ் இவ்வளவு வருஷம் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி முதலிடத்தை பிடித்திருப்பது யார் என்று சொன்னீர்களானால் தலைவன் virat kohli அவர்கள். Virat kohli அவர்களை பொறுத்த வரைக்கும் 2020, 21, 22, 23 மற்றும் இந்த ஆண்டு 24 5 வருடங்களை பொறுத்தவரையில் வெறும் போன வருடம் மட்டும்தான் 2023 அவருடைய ஆவரேஜ் 55.91 இருந்திருக்கிறது. அதாவது 12 இன்னிங்ஸில் 600க்கும் மேலே ரன் அடிச்சிருக்காரு, 2 century, 2 half century, very good அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் இந்த பக்கம் திரும்பி பார்த்தீங்கன்னா 2020, 21, 22 3 வருஷமும், இப்போ இந்த வருஷம் 24, இந்த 4 வருஷம் பார்த்தீங்கன்னா அவருடைய ஆவரேஜ் 30க்கு கம்மியாக இருந்திருக்குது. அதில் ஒரு வருஷம் 20க்கும் கம்மியாக இருந்திருக்கு. ஆமாம், 2020 6 இன்னிங்ஸ் ஆடி அவர் மொத்தமாக அடித்த ரன்னே 116 ரன் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 2021 19 இன்னிங்ஸ் ஆடி அவர் அடித்தது 500 சொச்ச ரன் தான். அவருடைய ஆவரேஜ் 28 இருந்திருக்கு. 2022 11 இன்னிங்ஸ் ஆடி 265 தான் அடிச்சிருக்காரு. அவருடைய ஆவரேஜ் 26.50. இந்த 3 வருஷமும் அவர் செஞ்சுரியே அடிக்கல. அதாவது அவருடைய மேட்சஸ்ன்னு கணக்கெடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மொத்தம் 11, 16, 17, 20 மேட்ச்சு இன்னிங்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 36 இன்னிங்ஸு அவர் செஞ்சுரியே போடலை இந்த 3 வருஷத்தில். 2023 கேலண்டர் இயர் நல்லா விளையாடிருக்காரு. ஆனால் 2024 வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 16 இன்னிங்ஸ் இது வரைக்கும் விளையாடிருக்காரு. இந்த அடிச்சார் பார்த்தீங்கன்னா ஒரு செஞ்சுரி போன மேட்ச்சில், அந்த ஒரு செஞ்சுரி தான். அதை தாண்டி தலைவனை பொறுத்த வரைக்கும் என்னத்த சொல்லுங்கிற மாதிரி இந்த முதல் டெஸ்ட்டில் அடித்த செஞ்சுரி மட்டும்தான் இந்த வருஷத்துலேயே அவர் இந்த 16 இன்னிங்ஸ் அடித்த ஒரே ஒரு செஞ்சுரி. மற்றபடி அவருடைய ஆவரேஜுங்கிறது 26.64 இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு பேடு பர்ஃபார்மன்ஸ் வந்து வரிசையாக கொடுத்துட்டு இருக்காப்புல virat kohli. So இதே கணக்கில் இதை விட கம்மியாக 2-3 வருஷம் தொடர்ந்து கம்மியாக விளாடல, தொடர்ந்து 2 வருஷம் நல்லா விளாடலங்கிறதுக்காகவே அஜிங்கிய ரஹானே, சத்தேஸ்வர் புஜாராவெல்லாம் தூக்கணும் இந்த BCCI. உங்களுக்குலாம் வெக்கம் இல்லையா, மானம் இல்லையா, ரோஷம் இல்லையா, இவரை மட்டும் அப்படியே வச்சிருக்கீங்க அப்படின்னு பல பேர் கேட்டுக்கிற இந்த நேரத்தில் virat kohli ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் உண்மை ஒரு நாள் வெல்லும், அன்று உலகம் உன் பேர் சொல்லும் அப்படின்னு நம்ம கோச்சா இது லிங்கா படத்தில் வந்துட்டு ஃப்ளாஷ்பேக் ரஜினி அப்படி பாலத்தை தொட்டு பார்த்து நடந்து போயிட்டே இருப்பாப்புல. அது மாதிரி இவங்களாம் எப்படி ஆடின மனுஷன்டா ஒரு காலத்தில், அவரையாடா இன்னைக்கு நீங்களாம் ஸ்குவாடை விட்டு வெளியே அனுப்பணும்னு சொல்கிறீங்க, ரிட்டையர் ஆக சொல்லி அப்படின்னு இந்த பாட்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பட் கடந்த விஷயங்கள்லாம் என்னங்கிறது எங்களுக்கு தெரியாதுங்க. 5 வருஷமாக அவர் நல்லா விளாடலங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியுங்க அப்படின்றது தான் வந்துட்டு மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயம். ஸோ ஒரு 15-20 வருஷத்துக்கு மேலே நல்லா விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் எடுத்து அவங்க ரிட்டையர் ஆகிற வரைக்கும் நல்லாவே விளாடனாலும் அவங்கள ஸ்குவாடில் வச்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? BCCI பண்ணுறது சரியா, இல்லை virat kohli யை இதுதான் சரியான நேரம் கிளம்புங்க சார் அப்படின்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆனால் அவர் கூடயே சேர்ந்து இன்னொருத்தர் இருக்காரு, rohit sharma. rohit தை பற்றி ஏற்கனவே நம்ம போன வீடியோலேயே பேசியிருந்தோம். அந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம், rohit sharma வந்துட்டு ஒரு ODI பிளேயராக பார்த்தீங்கன்னாலும் சரி, டெஸ்ட்டாகவும் சரி, T20ஆகவும் சரி, அவருடைய ஸ்ட்ரைக்கிங் ரேட்டை வந்து அதிகப்படுத்திட்டே இருக்கார் 2017க்கு அப்புறமா. குறிப்பிட்டு 2019-20க்கு அப்புறமா அந்த கோவிட் அண்ட் போஸ்ட் கோவிட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைமில் அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் வந்து எல்லா ஃபார்மட்ஸ்லையும் இன்க்ரீஸ் ஆகிருந்திருக்குது. பட் ஆனால் ஒரு கண்டினியூஸ் ரன்னை வந்து அவர் T20யில் கொடுக்கறனாலும் பரவாயில்ல, ODIயில் கொடுக்குறனாலும் பரவாயில்ல, லாங்கர் இன்னிங்ஸு. பட் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் லாங்கர் இன்னிங்ஸ் அவர் கொடுத்துருக்கணும். ஸ்ட்ரைக் ரேட்டை இம்ப்ரூவ் பண்ணுறதை விட அதை அவர் பண்ணாமல் ஒரு ஓப்பனராக கேப்டனாக இருக்கிறாருங்கிறது வந்து கொஞ்சம் சர்ச்சையான ஒரு விஷயம் தான். பட் நம்மளுடைய virat kohli ஐயா அவர்களுடைய ஸ்டாட்ஸை கம்பேர் பண்ணும்போது என் ஸ்டாட்ஸ் ஒன்றும் அவ்வளவு மோசமானா இல்லை, புரியுதா அப்படின்றாப்புல அவர் 2019லேருந்து ஆரம்பித்து 20 விளாடல அவர் 21, 22, 23, 24ன்னு சொல்லி இந்த 5 வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய அதிகபட்சமாக அவருடைய ஆவரேஜ் எங்கே ரொம்ப ட்ராப் ஆயிருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 27 ஆவரேஜ் இந்த வருஷம் அவருக்கு, அவ்வளோதான். மற்றபடி 30 கம்மியாக அவர் போகல. 2023 வந்துட்டு 41.92, 2022 அப்படியே ஒரு வருஷம் பின்னாடி போனீங்கன்னா 30 அவருடைய ஆவரேஜ், 2021 47, 2019 92. ஸோ அவர் அந்தளவுக்கு இன்னும் அந்த பேட் ஃபேஸ் அண்டர் 30s அவருடைய ஆவரேஜே வந்து எல்லா வருஷமும் வந்துட்டு 20, 22, 24 இருக்கின்ற அந்த இடத்த இன்னும் அவர் பிடிக்கல நம்மளுடைய virat kohli மாதிரி. ஏன்னா virat kohli மொத்தமாகவே நம்ம பார்த்தோம் இப்போ தான் அவர் வந்து இந்த 2020 அவருடைய அந்த டவுன்ஃபால் ஆரம்பித்த டைம்லேருந்து இப்போ வரைக்கும் மொத்தமாகவே அவர் வந்து 3-3 செஞ்சுரி தான் போட்டிருக்காரு. ஆனால் ஆடின மேட்சுங்கிறது பார்த்தீங்கன்னா ஏன்னா என்னன்னே இப்படி ஆடி வச்சிருக்கீங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த 3 வருஷத்துலேயே வந்து ஒரு 17 3 20 மேட்ச், இங்கே ஒரு 16 மேட்ச் சொல்லி மொத்தம் 36 மேட்ச் விளையாடிருக்காரு. 36 மேட்சில் அவர் அடித்த செஞ்சுரி வெறும் 3-3 தான். இதுதான் virat kohli இருக்கிற பிரச்சனை. ஆனால் நம்மளுடைய rohit sharma அவர்களை பொறுத்த வரைக்கும் 2019லேருந்து இந்த 5 வருஷம் கேலண்டர் இயர்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர் மொத்தமாக வந்து 9 செஞ்சுரிகள் அடிச்சிருக்காப்புல. ஸோ அவருடைய நம்பரையும் இவருடைய நம்பரையும் நீங்கள் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக rohit sharma அவர்கள் பெட்டர், ஃபார் பெட்டர் டெஸ்ட் கிரிக்கெட்டராக டீமுக்கு இருந்திருக்கிறாரு. பட் ஆனால் இவருடைய எதிர்பார்ப்பு அப்படின்னு ஒரு கேப்டனாக பார்க்கும்போது லாஸ்ட் 3 இயர்ஸில் 2022ல் 30 தான் இருந்திருக்குது. சரி ஓகே, 3 மேட்ச் ஆடினாங்க பரவாயில்லன்னு விட்டுறலாம். பட் இந்த வருஷம் திடீர்னு டிப்பாக இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் கன்சர்னிங்காக இருக்குது. பட் rohit sharma வெளியே போகிறாரோ இல்லையோ, virat kohli வெளியே போயிடுவார் அப்படின்றது வந்துட்டு இந்த ஸ்டாட்ஸ்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கு தோணுது. But numbers never speak the truth. Rohit Sharma ஒரு காலத்தில் இந்த மாதிரி தான் விளையாண்டுட்டு இருந்தார், 20, 25ன்னு ஆவரேஜ் இருக்கும். பட் ஆனால் அதுக்கப்புறமா ஸ்கை ராக்கெட் ஆச்சு. ஒரு 3-4 வருஷம் செம்மையாக விளையாடினார். அவருடைய பீக் ஆஃப் the career. காரணம் அவர் மேலே நம்பிக்கை வச்சு மீண்டும் மீண்டும் அவரை ஸ்குவாடில் வச்சு நம்பிக்கையை எடுத்து கொடுத்தார் நம்முடைய மகேந்திர சிங் தோனி. பட் virat kohli அவர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். But numbers never speak the truth. ஏற்கனவே சொன்ன மாதிரி BCCI என்ன சொல்லுதோ அதுதான் உண்மை. அவங்க வந்துட்டு அனே virat kohli ஆடுவார்னி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரே ஒரு செஞ்சுரியை போட்டார்னா, பாத்தியா தலைவனை பாத்தியா இவனை பத்தியாடா தப்பா பேசுனீங்க, உங்க மூஞ்செல்லாம் கரியை பூசிட்டான்டான்னு சொல்லி 36 மேட்ச்சில் மூணாவதாக இப்போ தான் செஞ்சுரியை போடுறாப்புல. அதுக்குள்ளே இவங்க வந்துட்டு மூஞ்சில் கரியை பூசிட்டாங்க கிரியை பூசிட்டாங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்பாங்க. பட் அதெல்லாம் நம்ம கண்டுக்கூடாது, வெயிட் பண்ணி பார்ப்போம். நமக்கு ஒன்றும் virat kohli மேலே எந்த ஒரு தனிப்பட்ட வெறுப்பும் கிடையாது. பட் அவருக்காக ஃபேன்ஸ் அதிகமாக இருக்கிறனால அவரை பற்றி நம்ம வந்து சின்னதாக ஒரு வார்த்தை அதிகமாக சொன்னால் கூட கமெண்ட்ஸை திட்டுவாங்க. அதுக்காக நம்ம உண்மையை சொல்லாமல் இருக்கவும் முடியாது. virat kohli அவர்கள் ஒரு மிக சிறந்த வீரர். வேற லெவலில் கிரிக்கெட்டை வந்துட்டு இந்திய கிரிக்கெட்டே அடுத்த லெவலுக்கு கொண்டு போன ஒரு ஃபிட்டஸ்ட் அத்லீட்டுன்னு சொல்லலாம். நீங்கள் என்ன வேணால் சொல்லலாம், கிரிக்கெட்டை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போனதுக்கு ஒரு மிக முக்கியமான நம்பர் 1 பங்கு அவருக்கு இருக்குது. பட் ஆனால் 5 வருஷமாக நல்லா விளையாடலங்கிறத சொல்லி தானே ஆகணும்.